ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 114 days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. No more anger. தயவு செய்து கோவப்படாதீங்க. Only peace and the patient. எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்கள் அமைதியும் தென் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் கையாளுண்டிங்கன்னா நீங்கள் தாங்க வெற்றி. வெற்றி மட்டும் இல்லை, அதை சாதனையாகவும் மாற்றி காட்டுற எல்லாவோட சக்தியும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. No more angry. தயவு செய்து கோவப்படாதீங்க. Only peace and patience. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அமைதியும் தென் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வெற்றி நிச்சயம். நமக்கு மட்டும்தான் கோபம் வருதுன்னு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு சஃபர் ஆகிறது நீங்கள் மட்டும்தான். அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணுறதுன்னு அந்த பிளானை தான் யோசிக்கணும். பீஸ், அமைதி, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பேஷியன்ஸ், பொறுமை. கண்டிப்பாக அது ரெண்டுமே இருந்துச்சுன்னா இந்த கோவன்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. உங்களுக்கு கோவம் வருதா, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிங்க, வாட்டர், புரியுதுங்களா? அதை எடுத்து குடிச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு மைண்டு பீஸாக இருக்கும், அமைதியாக இருக்கும். ரெண்டாவது பேஷியன்ஸ், பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கோவமே வராது. கோவப்படுறதுனால உங்களோட ஹெல்த்து தான் பாதிக்கும். ரெண்டாவது, உங்களால் முடிவெடுக்க முடியாது. ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. நம்மளை போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. அதாவது கோவத்தில் நம்ம சரியான முடிவும் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னா, நடக்கிறது நடந்து தான் ஆகும். நாம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைஃப்பை மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys.